Hello friends, welcome to Vaishu'S vlog. அதிகாலை பயணம் சதுரகிரியை நோக்கி ஐயனை தரிசனம் பண்ண. தை அமாவாசையை முன்னிட்டு நாலு நாள் வந்துட்டு நடை திறந்திருக்காங்க. அதனால நாங்கள் பிரதோஷத்துக்கே கிளம்பிட்டோம். சரியான குளிர். ஒரு டீ சாப்பிட்டுட்டு அப்படியே ஆட்டோவில் தான் கிளம்பி போனோம். ஆடி அமாவாசைக்கு நிறைய பஸ் வசதி, ஆனால் இப்போ அது இல்லை. ஆடி அமாவாசைக்கு அதிக அளவில் பஸ்ஸு வசதி இருக்கும். இப்போ வந்துட்டு ஷேர் ஆட்டோவில் தான் போகணும். கிருஷ்ணன் கோயிலில் இறங்கி மலை அடிவாரத்துக்கு ஷேர் ஆட்டோவில் தான் போனோம். சூப்பராக பாட்டெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப நாள் கழித்து இந்த பாட்டெல்லாம் கேட்குற மாதிரி இருந்துச்சு. இந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா மலை அடிவாரத்துக்கு ஷேர் ஆட்டோ வரும். இல்லைன்னா கிட்டத்தட்ட அந்த ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு முன்னாடியே இப்போ பஸ் ஸ்டாப் போட்டு அங்கனக்குள்ளே இறக்கி விட்டுருவாங்க. அங்கேருந்தே நம்ம நடந்து தான் வரணும்.
அதுக்கு இல்லம்மா, நாங்க நடக்கிற நடையில பூவா மண்டையில நிக்க போகுது.
கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை, ரொம்ப அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
இருக்கும்க்கா.
பிட்டுக்கு மண் சுமந்த மதுரை மண்ணிலே எம் மக்கள் மண் சுமந்து குடமுழுக்கு திருப்பணிக்காக.
ம், வேணாம் வேணாம், போடுறது.
இவ்வளோ பெரிய குடுப்பனை சத்தியமாக நிஜமாக நினச்சி கூட பார்க்கல இந்த குடுப்பனை நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
கோமதி வாமா.
சந்தன மகாலிங்கம் கோயிலில் திருப்பணி நடந்துட்டுருக்கு. ராமருக்கு உதவுன அணில் மாதிரி ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு இது உதவின்லாம் சொல்ல முடியாது, இது எங்களோட கடமையும் கூட. அழகான ஒரு துணி பையில ஒரு ஒன்னே முக்கால் கிலோ இருக்கும் அந்த என்சான் போட்டு எல்லார் கையிலையுமே கொடுத்து விட்றாங்க.
இங்க கொஞ்சம் திரும்பி பாரு.
அவங்க யாரையுமே கம்பல் பண்ணல, முடிஞ்சா கொண்டு போங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
உன் கண்ணாடியை திருப்பு. உன்னைய தெம்பல.
எங்கே போனாலுமே நாங்களாம் யாரையுமே விட்டு வைக்கிறதில்ல, எல்லாரையும் வம்பிழுத்துட்டு வர்றதா எங்களோட வேலையேவும்.
அவங்க அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுது.
கம்ப்ளைண்ட் பண்றத பாரு. ஐயோ சொல்லிருச்சா? கூட்டமா சேர்ந்து குதிரை போறாங்க போய். நீங்க சோறு போடணும் பரவாயில்லையா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க மத்தியில ஊருக்குள்ள வாழ்றதுக்கு இங்கேயே வாழ்ந்துட்டு போயிடலாம்.
உங்களுக்கே சோறு அடிக்காம உங்ககிட்ட கை ஏந்திட்டு இருக்கேன்.
எல்லாருக்குமே தெரியும், ஃபேமிலியோட போகிறது வேறு, ஃப்ரெண்ட்ஸோட போகிறது வேறு. ஃப்ரெண்ட்ஸோட போனால் இன்னும் கொஞ்சம் ஜாலியாக சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டே வரலாம். கருப்பசாமியை தரிசனம் பண்ணிவிட்டு எங்களோட பயணம் இனிதே நல்லபடியாக போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு ஐயனை மனசார வேண்டிட்டு எங்களோட பயணத்தை தொடங்கிட்டோம். எப்பயுமே கேங்காக போகிறது, இந்த தடவை மூணு பேர் மட்டும்தான் போனோம். முதல் நாள் நைட்டு எட்டு மணிக்கு பிளான் பண்ணி அடுத்த நாள் காலையில் நாலரை மணிக்கு பஸ் ஏறிட்டோம். எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஃபஸ்ட்டு மாங்கனியோட கடந்து தான் போகணும். தண்ணி பார்த்திங்கன்னா அவ்வளோ சில்லுன்னு பியூராக இருக்கும். மாங்கனி உடைய கடந்தவுடனே அடுத்தது வழுக்குப்பாறை. ஏறும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்கும், ஆனால் நல்லாவும் இருக்கும். நம்மளுக்கெல்லாம் ஏறும்போது எந்த பயமும் இல்லை, வேகமாக ஏறி போயிடுவோம். ஆனால் இறங்கும்போது பார்த்திங்கன்னா காலெல்லாம் டைப் அடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த தடவை பரவாயில்ல, எல்லா இடத்துலையுமே அங்கனங்கன கடைகள் போட்டிருந்தாங்க.
வரைக்கும் கலரா கரெக்டாக எடுத்து கொடுத்துருங்க.
அதனால் கொஞ்சம் தண்ணி, மாங்காய், நெல்லிக்கெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு சங்கிலிப்பாறை மத்தியத்தையும் கடந்து ஏற ஆரம்பிச்சிட்டோம்.
சாமியை பார்க்குற வேகத்தில் அவ்வளோ சந்தோஷமாக சீக்கிரமாகவே ஏறிட்டோம். இந்த தடவை எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியம். எப்பயுமே கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் நாலரை மணி நேரம் ஆக்கிடுவோம் நாங்கள் ஏறி போகிறதுக்கு. இந்த தடவை கரெக்டாக மூணு மணி நேரத்தில் ஏறி போயிட்டோம் பேசிக்கிட்டேவும். கூட்டம் வேறு கம்மி தான். எப்பயுமே ஆடிக்கு இருந்த கூட்டம் இந்த தடவை தை அமாவாசைக்கு இல்லை. த்ரில்லிங்காக எங்கேயாவது ஒரு ட்ரிப்பு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக சதுரகிரிக்கு வாங்க. சாமியை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாங்க.
வந்துக்கிட்டு
கண்டிப்பாக அவர் நினச்சா மட்டும்தான் நம்மளால் ஏற முடியும். ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு அனுபவமாக இருக்கும். இந்த தடவை இவங்க தான் எங்கே பார்த்தாலுமே ரொம்ப கூட்டம் கூட்டமாகவே உட்காந்துட்டே இருந்தாங்க. போன தடவை அந்த அளவுக்கு இல்லை. அடுத்தது காராம்பசு தடம். அப்படியே சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம்.
அருண் அருண் அன்னைக்கு ம் இது கலாமா இல்லை புளிப்புமா
புளிப்புமாங்க.
என்ன அப்படின்னு திரும்பி பார்த்து போகுது.
நில்லு, நான் வரேன், நில்லு.
இது எங்களுக்கு வந்துட்டு ஆறாவது பயணம். ஆனால் எப்பயுமே நாங்கள் வந்து கோரக்கர் குகை போனதே கிடையாது. எங்களை பயமுறுத்துவாங்க, அது ரொம்ப பள்ளத்தில் இருக்கும், அங்கெல்லாம் லேடிஸ்லாம் போக முடியாது அப்படி இப்படின்ட்டு. சரி எல்லாரும் சொல்கிறாங்களே நம்மளால் போக முடியாது போல் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஒரு தடவை கூட போனதில்லை. ஆனால் இந்த தடவை கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே வந்தோம். பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு த்ரில்லிங்ஸ், ஐயோ என்ன இது வார்த்தையாலலாம் சொல்ல முடியாது. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு அங்கே போயிட்டு வந்தது.
கீழே இறங்கி மேலே ஏறுறது அது இந்த இது எல்லாத்தையும் நம்ம நம்ம சுச்சுவேஷனு ராஜி வேணாம்ப்பா.
கோரக்கர் குகையை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் நடந்து வந்தோன்னா இரட்டை லிங்கம், அங்கேயுமே சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி பாறை. இந்த இடத்துல தான் கொஞ்சம் நமக்கு கால் குத்து, அந்த கல்லெல்லாம் கொஞ்சம் குத்துற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு வனதுர்க்கை, வனதுர்க்கையை பார்த்துட்டாலே போதும் நம்ம பக்கத்தில் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கொஞ்சம் மனசு தோணிரும், அப்பாடா பக்கத்தில் வந்துட்டோம்டா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து சிறிய பசுக்கடை, யானைப்பாறை இதெல்லாம் கடந்து வந்தோன்னா பிளாவடி கருப்புசாமி. இந்த இடத்துக்கு வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டயர்டாயிருவோம் எல்லாருமே. ஆனால் இந்த தடவை அவ்வளோ பிரிஸ்காக இருந்துச்சு எங்களுக்கு. வெயில் கம்மி, பனி இருந்ததுனால கொஞ்சம் அந்தளவுக்கு தோணவும் இல்லை. எங்களை வந்துட்டு இந்த தடவை பைரவர் தான் எங்கள் கூடையே கீழே இருந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கூடயே வர ஆரம்பிச்சிட்டாரு.
நிக்கிறத பாரு.
கூட்டிட்டு போங்க.
போக மாட்டீங்களா?
கிளைமேட் ஒரு மாதிரியா இருக்குக்கா, வேணாம்.
நல்லா இருக்கு.
இங்க பாருங்க தம்பி. ஷோ, என்னம்மா தூக்கம் வருதா? டயர்டா இருக்கா? ஆ
மேல இருந்து வந்திருக்கோம்ல, கீழ இருந்து.
ஆ அப்படியா? இங்க பாருங்க.
ம்.
ஷோ, பிள்ளைக்கு கவலை. என்ன கவலை? ஆ?
புலாவடி கருப்பசாமி இந்த இடத்துலலாம் ஆடிக்கலாம் வந்தோன்னா கூட்டம் பயங்கரமாக இருக்கும். நின்று சாமி கும்பிட்டு போகணும்.
இங்கே வேற இருக்கா?
இந்த தடவை அந்த அளவுக்கு இல்லை. சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை உனக்கு. உனக்கிட்ட பிடிச்சிருச்சு.
ஏறும்போதே பிடிச்சிக்கிடுச்சுக்கா போன தடவை.
ம் உனக்கிட்ட பிரச்சனை இல்லை, கடை கடன்னு இறங்கிடுவேன்.
ம் போன தடவை இங்கே உட்காந்துருந்தோம்.
ம்
வந்து சோடாவை குடிச்சுக்கிட்டு.
இந்த கடையில் தான் எப்பயுமே பூஜை பொருள் வாங்குவோம். கிட்டத்தட்ட இது ஆறாவது வருஷம். நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கடைக்கு வரும்போது இந்த பையன் ரொம்ப குட்டி பையனாக இருந்தான். இப்போ வந்துட்டு அவன் காலேஜுக்கு போயிட்டான். கரெக்டாக ஞாபகம் வச்சுருப்பான் எங்களை. இவன் ஃபஸ்ட் இயர் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட். அவ்வளோ பெரிய பையனாக வளர்ந்துட்டான். ஃபஸ்ட்டு குழந்தையாக இருந்தான். ஒரு ஒரு தடவை போகும்போதும் ஒரு ஒரு அனுபவம். ஒரு பாறைக்கிட்ட வந்துட்டு ஒரு அம்புக்குறி மாதிரி போட்டிருக்காங்க. அந்த இடத்துல இருந்து நின்று மேலே பார்த்தோன்னா சித்தர்கள் வந்துட்டு தவம் பண்ண இடம் தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் நடந்து வரணும்.
அந்த பாக்ஸ் மாதிரி கணக்கில் ஒரு பாறை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு.
கூட்டிட்டு வந்தாப்புல.
ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு அனுபவம் சதுரகிரி மலைக்கு போயிட்டு வரும்போது எங்களுக்கு கிடைக்கிது. அப்பாடா, இந்த ஆர்ச்சை பார்த்த உடனே வரும் பாருங்க ஒரு சந்தோஷம், ஒரு பூரிப்பு, அப்படியே ஜிவ்வுன்னு இருக்கும் மனசுக்குள்ளே. பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும் இந்த ஆர்ச்சை பார்த்த உடனே, ஐயனை பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு. அந்த ஃபீலிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னாலாம் தெரியாது. நிஜமாவே அந்த இடத்துல அனுபவிச்சோம்னா தெரியும். ஒரு தடவை போனவங்க கண்டிப்பாக அடுத்தடுத்து போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். பாதை கஷ்டம்தான், பயணமும் கஷ்டம்தான். ஆனால் வந்துட்டு நம்ம ஐயனை தரிசனம் பண்ணிட்டு வரும்போது நமக்கு கிடைக்கிற திருப்தி இருக்குது பார்த்தீங்களா, அது எவ்வளோ கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு அனுபவம்.
ம்
ஐயனை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே சந்தன மகாலிங்கத்துக்கு கிளம்பிட்டோம். எப்பயுமே இவங்களுக்கு காணிக்கை போட்டுட்டு போயிடுவோம். ஆனால் இந்த தடவை இந்த ஐயா கூப்பிட்டு எங்களுக்கு கொஞ்சம் நிறைய சொன்னார்.
பிள்ளை ஆமாம், பிள்ளைங்க படிக்கிறாங்கன்னா பேக்கில் ஒன்று ஒன்று போட்டு வச்சிங்கன்னா அந்த படிப்பு இப்போ கல்வி நல்லா கிடைக்கும். ரெண்டாவது உங்கள் பேக்கில் பொருளாதாரம் என்றைக்குமே இருக்கும். அடுத்தது வந்து தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா தொழில் கல்லாப்பெட்டியில் கடை இருந்தால் கல்லாப்பெட்டியில் போட்டிங்கன்னா வருமானம் எப்பயும் வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து இதோட தன்மை. அடுத்தது வந்து செல்வங்கள் இது இதாகிட்டே வரும். இது வந்து கருங்காலி கூடுமா, கருங்காலி என்ன இது போட்டிங்கன்னா வீட்டில் உள்ள தீய சக்தி எதுவும் வராது.
எங்க சாமி போடுறது?
அது எப்படின்னா ஒரு தட்டு எடுத்துக்கங்க, கல்.
நிறைய பாசிட்டிவ் வைப் இந்த தடவை. கீழே இருந்து மண் சுமந்துட்டு வந்தது, பைரவர் எங்கள் கூடயே வந்தது, கோரக்கர் குகை போனது, இந்த சாமியை அவங்க கிட்ட வந்துட்டு ஆசீர்வாதம் வாங்கினது எல்லாமே இந்த தடவை ரொம்ப மனசு திருப்தியாகவே இருந்துச்சு.
உள்ள வைக்கவா இங்கனக்குள்ள வைக்கவாங்கப்பா?
இல்லை, எடுக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க.
ஒரு எண்ணெய் உள்ளே கொடுத்துருவோமா?
ம்
ஒரு எண்ணெய் ஊற்றிக்குவோமா? சரியா போயிரும்ல நாலு விளக்கு.
ம்.
இங்கேருந்து நடந்து வந்துடுவோம். ஆனால் அந்த சந்தனமகாலிங்கம் படி ஏறும்போது பார்த்தீங்கன்னா தஸ்ஸு புஸ்ஸுன்னு இளைக்க ஆரம்பிச்சிரும். இந்த தடவை அந்த மாதிரியுமே இல்லை, சீக்கிரமாக வந்துட்டோம். வந்துட்டு கூட்டமும் இல்லை, நல்லா சாமி கும்பிட்டுட்டு. இன்னொரு பெரிய அதிசயம் என்னென்னா, எங்களுக்கு இந்த தடவை உள்ள பிரசாதம் வேற கிடச்சிச்சு. எப்பயுமே இல்லாத ஒரு அனுபவம். தயிர் சாதம் கொடுத்தாங்க. நார்மலாக நம்ம தயிர் சாதம் சாப்பிடுவோம் தான், ஆனால் அங்கே சாப்பிட்டோமே அப்பா, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு அமிர்தமாக இருந்துச்சு. திருப்பணிக்கான வேலைகள் மும்முரமாக நடந்துட்டுருக்கு. இதுதான் எங்கள் இடம். எப்பயுமே இங்கே உட்காந்து ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு தான் கிளம்புவோம். இந்த தடவை ரெண்டு பேரை கண்டிப்பாக மிஸ் பண்ணுறோம், அவங்க வரல. கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் அவங்களுக்கும் சேர்த்து நாங்கள் சாமி கும்பிட்டு போயிட்டோம். கண்டிப்பாக ஆடிக்கு எல்லாருமே வருவோம் அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்டு அப்படியே போய் அன்னதானத்தில் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் மட்டும் உட்காந்துட்டு கிளம்பிட்டோம். எப்பயுமே இவ்வளோ சீக்கிரமாலாம் நாங்கள் கிளம்ப மாட்டோம், ஆனால் சீக்கிரமாக கிளம்பிட்டோம். ரிட்டன் இறங்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கெலாம் கால் பயங்கரமாக டைப் அடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த தடவை அந்த மாதிரியுமே இல்லை, எங்கேயுமே உட்காரல. மேக்ஸிமம் ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நின்றுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அடிவாரத்துக்கு வந்துட்டோம். இவ்வளோ வெளிச்சத்தில் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. கீழே வந்து ஆட்டோ பிடிச்சி அப்படியே பஸ்ஸில் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். பஸ்லலாம் நம்மளுக்கு பிடிச்ச பாட்டு போடும்போது நமக்கு உள்ளுக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும், கூட பாடிக்கிட்டே வருவோம்ல. இந்த தடவை அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நல்ல நல்ல பாட்டாக கேட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்களோட சதுரகிரி பயணம் இனிதே நிறைவடைஞ்சிருச்சு. அடுத்த தடவை ஆடிக்கு கண்டிப்பாக போவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.